ஏப்ரல் இருபத்தி இரண்டு இருபது இருபத்தி ஐந்து ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமின் பிரமிக்க வைக்கும் பைசரன் புல்வெளிகளை வேறு எந்த நாளையும் போலவே தொடங்கியது. சுற்றுலா பயணிகள், அவர்களில் பலர் இந்து யாத்ரீகர்கள், இயற்கை அழகை ரசித்துக்கிட்டிருந்தனர். திடீரென்று துப்பாக்கி சூடு அமைதியை சிதைத்தது. தி ரெசிஸ்டன்ஸ் அல்லது டிஆர்எஃப் என்று அழைக்கப்படும் ஒரு பயங்கரவாத குழு தாக்குதல் நடத்தியது. அவர்கள் ஆயுதமில்லாத சுற்றுலா பயணிகளை குறிவைச்சு இருபத்தி ஆறு பேரை கொன்னு பலரை காயப்படுத்தினர். லஷ்கர் தொய்பாவுடன் தொடர்புடைய டிஆர்எஃப் பொறுப்பேற்றுக் கொண்டது. உயிர் பிழைத்தவருக்கு அவர்கள் ஒரு குளிர்ச்சியான செய்தியை விட்டு சென்றனர்: போய் மோடியிடம் சொல்லுங்கள். இந்த தாக்குதல் காஷ்மீர் பல தசாப்தங்களா பிடிச்சிருக்கும் வன்முறையின் கொடூரமான நினைவூட்டலா இருந்தது. இப்பகுதிக்கு அமைதி மற்றும் இயல்பு நிலை திரும்புவதாக அரசாங்கம் கூறுவதற்கு இது முற்றிலும் மாறானது. அப்பாவி பொதுமக்கள் மீதான இந்த தாக்குதல், குறிப்பாக இந்த யாத்ரீகர்களை குறிவைச்சு நடத்தப்பட்ட தாக்குதல், இந்தியா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் அழகு மற்றும் அமைதிக்காக அறியப்பட்ட பஹல்காமின் அமைதியான பிம்பம் என்றென்றும் வடுவாகிவிட்டது. எல்லோருடைய மனத்திலும் இருந்த கேள்வி, இது எப்படி நடக்க முடியும்? பஹல்காமில் நடந்த தாக்குதல் தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல. ஜனவரி இருபது இருபத்தி மூன்றில் நடந்த கொடூரமான தாங்கிரி படுகொலையை தொடர்ந்து காஷ்மீரில் இந்துக்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்ட. இந்த முறை தெளிவாக தெரிந்தது, பயத்தை ஏற்படுத்துவதும் சமூகங்களுக்கு இடையே பிளவை ஏற்படுத்துவதும். பஹல்காம் தாக்குதல் பற்றிய செய்தி காட்டு தீ போல் பரவி இந்தியா முழுவதும் கோபத்தையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியது. மக்கள் ஆத்திரமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்றும் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். சமூக ஊடக தளங்கள் கோபம், சோகம் மற்றும் பழிவாங்கும் அழைப்புகள் நிறைந்த செய்திகளால் நிரம்பி வழிந்தன. பொதுமக்களின் கோபம் பாகிஸ்தான் மீது செலுத்தப்பட்டது. பாகிஸ்தான் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இருப்பதாகவும் பயங்கரவாத குழுக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரிப்பதாகவும் பலர் நம்பினர். பாகிஸ்தானுக்கு எதிராக வலுவான பதிலடி கொடுக்க வேண்டும் என்ன பரவலான கோரிக்கைகள் எழுந்தன. சிலர் பொறைசூட கோரினர். தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் எனும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இரு நாடுகளுக்கும் இடையேயான நீர் பகிர்வு ஒப்பந்தமான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கிய கோரிக்கையாக இருந்தது.
பொதுமக்களின் உணர்வு தெளிவாக இருந்தது. பாகிஸ்தான் பொறுப்பேற்க வேண்டும். பஹல்காம் தாக்குதல் பழைய காயங்களை திறந்தது. பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுக்களா இந்தியா அனுபவிச்ச எண்ணற்ற பயங்கரவாத தாக்குதல்களின் வலியையும் கோபத்தையும் அது மீண்டும் கொண்டு வந்தது. பொதுமக்களின் உணர்வு தெளிவாக இருந்தது. போதும் போதும். பொதுமக்களின் எதிர்ப்புக்கு பதிலளிக்கும் விதமா இந்திய அரசு விரைவான நடவடிக்கை எடுத்தது. பிரதமர் மோடி தொலைக்காட்சி உரையில் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டிச்சார் மற்றும் குற்றவாளிகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்தார். அப்பாவி இந்தியர்களின் இரத்தம் வீணாகாது என்று அவர் கூறினார். இந்திய ராணுவம் தீவிர நடவடிக்கைகளை தொடங்கி கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அப்பால் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைச்சது. இந்த டோடா வேட்டை நடவடிக்கைகள் பயங்கரவாத உள்கட்டமைப்பை அகற்றுவதையும் பஹல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை அகற்றுவதையும் நோக்கமாக கொண்டிருந்தன. ராஜதந்திர முன்னணியில் பாகிஸ்தானை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்துவதற்காக இந்தியா ஒரு பெரிய தாக்குதலை தொடங்கியது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானின் ஈடுபாட்டுக்கான ஆதாரங்களை சர்வதேச சமூகத்திடம் இந்தியா சமர்ப்பிச்சது. ஹா இது தாக்குதலையும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில் பாகிஸ்தானின் பங்கையும் பரவலாக கண்டனம் செய்ய வழிவகுத்தது. பாகிஸ்தானுக்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்பும் விதமா இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் நிறுத்தி வைச்சது. அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் பொதுமக்களிடமிருந்து ஒப்புதலை பெற்றன. பாகிஸ்தானுக்கு ஒரு வலுவான செய்தியாகவும் இந்தியர்களின் பாதுகாப்பையும் குறிப்பா காஷ்மீரில் உறுதி செய்வதற்கான ஒரு படியாகவும் மக்கள் இதை கண்டனர். இந்த தாக்குதல் இந்தியா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய அதே வேளையில் காஷ்மீரில் எதிர்வினை கலவையாயிருந்தது. கோபமும் துக்கமும் இருந்தன, ஆம், ஆனால் அமைதிக்கான ஆழ்ந்த ஆசையும் இருந்தது. பல உள்ளூர் காஷ்மீரி முஸ்லிம்கள் இந்த தாக்குதலை கண்டித்தனர். பாதிக்கப்பட்டவருடனும் அவர்களது குடும்பத்தினருடனும் அவர்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்தினர். அசாதாரணமான தைரியத்தையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமா உள்ளூர் கிராம மக்கள், இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் இருவரும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ ஒன்றுடினர். அவர்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தங்கள் வீடுகளை தங்குமிடம் கொடுத்தனர். அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் வழங்கினர் மற்றும் காயமடைந்தவர்களை வெளியேற்ற உதவினர். பயங்கரவாதத்துக்கு மதம் இல்லை மற்றும் காஷ்மீர் அமைதியை விரும்புகிறது என்ன வாசகங்கள் கொண்ட பதாகைகளை மக்கள் ஏந்தியபடி பஹல்காமிலும் ஸ்ரீநகரிலும் மெழுகுவர்த்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. செய்தி தெளிவாக இருந்தது. காஷ்மீர் மக்கள் போதுமான அளவு கஷ்டப்பட்டனர். வன்முறையும் இரத்தக்களரியும் முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் ஏங்கினர். நடந்து கொண்டிருக்கும் மோதலின் மனித இழப்பை பஹல்காம் தாக்குதல் ஒரு தீவிரமான நினைவூட்டலாக இருந்தது.
அமைதியான தீர்வுக்கான அவசர தேவையை இது அடிக்கோடிட்டு காட்டியது. இன்று காஷ்மீர் மக்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் சேர்ந்து இது போன்ற பயங்கரவாத செயல்கள் கடந்த கடந்த காலத்தின் ஒரு விஷயமாக மாறும் எதிர்காலத்துக்காக நம்பிக்கை கொண்டுள்ளனர். காஷ்மீரின் அழகு வன்முறையாலும் இரத்தக்களரியாலும் சிதைக்கப்படாத ஒரு எதிர்காலத்துக்காக, அமைதி நிலவும் ஒரு எதிர்காலத்துக்காக அவர்கள் ஏங்குகிறார்கள்.